சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
எரேமியா 46வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனம், நீ பயப்படாதே, நீ கலங்காதே. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நீ கலங்காதே. ஒருவேளை பயத்தின் மத்தியில, கலக்கத்தின் நடுவுல இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய இருதயத்தை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது உங்களுடைய இருதயத்தை கலங்க வைத்து கொண்டிருக்கலாம். இந்த ரெண்டு காரியமும் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பயத்தை நீக்குகிற கர்த்தர், கலக்கங்களை மாற்றுகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? நீங்கள் ஏன் கலங்க வேண்டும்? இந்த நாளிலும் கூட நாம் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் உங்களுடைய பயத்தையும் உங்களுடைய கலக்கத்தையும் கர்த்தர் மாற்றப் போகிறார். நீங்கள் அனுதினமும் ஜெபிக்கிறவர்களாயிருந்தால், அனுதினமும் இந்த வேதத்தை எடுத்து வாசிக்கிறவர்களாயிருந்தால், ஆலயத்திற்கு அனுதினமும் செல்லுகிறவர்களாயிருந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் என் கூட இருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த பயத்திலிருந்து என்னை விடுதலையாக்குவார். ஆண்டவர் என் கூட இருக்கும் பொழுது இந்த கலக்கங்களை என்னை விட்டு மாற்றுவார். என்னை கலங்க வைக்கிற காரியத்திலிருந்து ஆண்டவர் என்னை விடுதலையாக்குவார் என்று ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை, ஆண்டவர் மேல ஒரு விசுவாசம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபம், நீங்கள் கேட்கிற இந்த வார்த்தை, ஆண்டவரோடு கூட இருக்கிற அனுபவங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே பயத்தையும் கலக்கத்தையும் அவர் நீக்கி போடுவார். இன்றைக்கு நிறைய காரியங்களை குறித்து நீங்கள் பயந்திருக்கலாம். நிறைய காரியங்களை குறித்து நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் கலக்கங்களை மாற்றப் போகிறார். உங்களுடைய கலக்கத்தை மாற்றி, பயத்தை மாற்றி உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் ஆண்டவர் செய்ய போகிறார். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் வேதத்தை வாசிக்காதவர்களா இருந்தால் இன்றையிலிருந்து வேதத்தை எடுத்து வாசியுங்கள்.
ஜெபிக்காதவர்களாயிருந்தால் அனுதினமும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். ஆலயத்திற்கு செல்லாதவர்களாயிருந்தால் ஆலயத்துல சென்று ஆண்டவரை தேடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுடைய பயத்தையும் உங்களுடைய கலக்கத்தையும் ஆண்டவர் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நீ பயப்படாதே, நீ கலங்காதே என்று சொன்ன தெய்வம் இந்த ரெண்டு வார்த்தைகளை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை தேற்றுகிற தகப்பன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர் ஒருவேளை பயந்து இருக்கலாம், கலங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு இந்த ஜெப வேளையிலே பயத்தை மாற்றி கலக்கத்தை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யும். ஆண்டுடைய வார்த்தை அவர்களை தொடட்டும், பயத்தை அகற்றி போடட்டும், கலக்கத்தை அகற்றி போடட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.